ஓம் சாந்தி. நாம் மாலையில் மணியாக ஆகின்ற ஆத்மா. நாம் சிரேஷ்ட சேவாதாரி ஆத்மா. நாம் ஈஸ்வரிய சேவையில் பரிசு பெறுகின்ற ஆத்மா. நாம் ஒருபோதும் களைப்படையாமல் நினைவு யாத்திரை செய்கின்றோம். நாம் எப்போதும் ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான முயற்சியை செய்கின்றோம். தந்தையினுடைய அன்பை பெறுவதற்கு, இனிமையானவர்களாக ஆவதற்காக நினைவில் இருக்கின்றோம். நாம் பதினாறு கலைகள் சம்பூர்ணமாக ஆவதற்காக எந்த அளவிற்கு முடியுமோ நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். அன்புக்கடல் தந்தையை நினைவு செய்யும் பொழுது முழுமையானவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஞானம் மிகவும் சகஜமாகும். ஆனால் பதினாறு கலைகள் சம்பூர்ணமானவர்களாக ஆவதற்கு நினைவின் மூலம் ஆத்மாவை கரையேதுமில்லாமல் ஆக்குகின்றோம். நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்வதின் மூலம் இனிமையானவர்களாக ஆகிவிடுகின்றோம். அன்பு கடல் தன்னுடைய குழந்தைகளையும் அவரை போல் அன்பு கடலாக ஆக்குகின்றார். நாம் லட்சுமி நாராயணனை போல் ஆக வேண்டும் என்பது நம்முடைய குறிக்கோளாகும். தந்தை நம்மை இனிமையானவர்களாக மாற்றுகின்றார். நினைவின் மூலம்தான் நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம்.
இப்போது நமக்கு தந்தையின் நினைவு மட்டும்தான் வேண்டும். எந்த அளவிற்கு நாம் நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு இனிமையானவர்களாக ஆகின்றோம். நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்வதில் மிகுந்த ஆனந்தம் இருக்கின்றது. நாம் எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு சதோ பிரதானமாக பதினாறு கலைகள் முழுமையானவர்களாக ஆகின்றோம். முழுமையாக நாம் தூய்மையாகாத வரை யாரும் திரும்பி செல்ல முடியாது. நாம் முழுமையான உலகத்திற்கு செல்ல விரும்புகிறோம் எனில் நம்மை குறையில்லாதவர்களாக ஆக்குகின்றோம். சத்தியுகத்தில் முழுமையாக விகாரமற்றவர்களாக இருக்கின்றோம். காமம் எனும் பூதம் நம்மை, நம்முடைய முகத்தை கருப்பாக்குகின்றது. தந்தை வந்து ஞான அமிர்தமழை பொழிகின்றார். நாம் புருஷோத்தமர்களாக ஆவதற்காக தந்தையின் கையை பிடிக்கின்றோம். நாம் இந்த முழு உலகத்தையும் சொர்க்கமாக ஆக்குகின்றோம். நாம் ஸ்ரீமத்தின்படி நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். மூன்றடி நிலத்தில் நாம் ஈஸ்வரிய பல்கலைக்கழகத்தை, ஈஸ்வரிய மருத்துவமனையை திறக்கின்றோம். இதில் மனிதர்கள் வந்து இருபத்தோர் பிறவிகளுக்கு ஆரோக்கியம் அடைகிறார்கள். தந்தை அழிவற்ற மருத்துவராவார். சத்குரு ஞான கண்மை கொடுக்கின்றார். அஞ்ஞான இருள் விலகியது. இது புருஷோத்தம சங்கம யுகம்.
காமம் மிகப்பெரிய எதிரி. இதன் மீது வெற்றி அடைவதன் மூலம் உலகத்திற்கு நாம் எஜமானர்களாக ஆகின்றோம். மேலும் உலகத்தை வென்றவர்களாக ஆகின்றோம். தந்தை நமக்கு சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுக்க வந்திருக்கின்றார். தந்தை வந்து நம்மை ஞான ரத்தினங்களை எடுக்கக்கூடிய அன்னங்களாக மாற்றுகின்றார். இப்போது எந்த அளவிற்கு கலைகள் அதிகரிக்கின்றதோ அந்த அளவிற்கு குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. நினைவை அதிகரிக்க செய்யுங்கள் என்று தந்தை அடிக்கடி அறிவுறுத்துகின்றார். உண்மையில் தாய்மார்கள்தான் சொர்க்கத்தின் வாயிலை திறக்கின்றார்கள். நிமித்த உணர்வானது சேவையில் தானாகவே வெற்றியை கொடுக்கின்றது. சிரேஷ்ட சேவாதாரியாகிய நாம் ஒவ்வொரு அடியும் தந்தையின் அடி மீது அடி வைக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு அடியும் சிரேஷ்ட வழிப்படி சிரேஷ்டமாக ஆக்கக்கூடியவர்கள். எந்தளவு சேவையில் சுயத்தில் வீணானது சமாப்தி ஆகின்றதோ அந்தளவே சக்திசாலியாக நாம் ஆகின்றோம். சக்திசாலி ஆத்மாவாகிய நாம் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி அடைகின்றோம். சுயம் தானும் சதா ஊக்கம் உற்சாகத்திலிருந்து பிறருக்கும் ஊக்கம் உற்சாகம் கொடுப்பதால் சிரேஷ்ட சேவாதாரியாக ஆகின்றோம். இந்த தூய்மையற்ற மோசமான துக்கம் நிறைந்த உலகத்தில் மனதை நாம் ஈடுபடுத்தாமல் இருக்கின்றோம்.
ஒரு தந்தையினுடைய கையை பிடித்து கொண்டு இதை நாம் கடந்து விடுகின்றோம். மாலையின் மணியாக ஆவதற்கு மிகவும் தைரியம் வைத்து முயற்சி செய்கின்றோம். ஞான ரத்தினங்களை எடுக்கக்கூடிய அன்னப்பறவையாக நாம் ஆகின்றோம். நன்மையான கர்மம் மட்டுமே செய்கின்றோம். நிமித்த உணர்வு மூலம் சேவையில் வெற்றி அடையக்கூடிய சிரேஷ்ட சேவாதாரி ஆத்மா நாம். ஈஸ்வரிய சேவையில் சுயத்தை விருப்பமுடன் ஈடுபடுத்தி பரிசு பெறுகின்ற ஆத்மா நாம். சகயோகி ஆவதற்காக பரமாத்மாவின் அன்பில் அனுபவியாக ஆகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகி பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.